வந்துள்ள பல நண்பர் அவர்களுக்கும் காரணம் என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். எனவே இங்கே வேறு தவறாக என்பதற்கு மொத்தத்திலே எடுத்துக்கொள்கிறேன். எனினும் இந்த சபை நிகழ்வுக்கு முக்கியமாக இருப்பது பேராசிரியர் தியாகராஜன் சார் அவர்கள். ஒரு 6 மாதமாக என்னை இந்த சபையில் ஈடுபடுத்தியிருக்கார். ஆனாலும் ஒரு 7-8 ஆண்டுகளாக இந்த சபையினுடைய சிறப்பு மலரை நான் கரெக்ஷன் பார்க்க மெய் திருத்தத்துக்கு என்கிட்ட தருவாங்க. ஆனால் பின்னால் தான் பிற்காலகட்டத்தில் எங்கள் மாவட்டத்திலும் ஒரு சபை இருக்குன்னு என் நண்பர் அவர்கள் மருந்துவான் மகளிர் இருக்குதா சொன்னாங்க. இங்கே நான் வர ஒரு 3 பௌர்ணமி விழா தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கேன். அதுவும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுவும் சத்குருவுடைய நிகழ்வு என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, நான் ஒரு வித்தியாசமான மனிதன். பிறந்தது குமரி மாவட்டமாக இருந்தாலும் நான் படித்ததெல்லாம் கேரளா மாநிலம். பல்வேறு பணிகளாக நாகர்கோவிலிலும் கொங்கு நாட்டிலும் பணியாற்றி இணை பேராசிரியராக தஞ்சை தமிழ் சோழ நாட்டில் வந்தவர். சுருக்கமாக சொல்ல போனால் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, 3 நாட்டிலையும் நான் பங்கு பெற்றேன். அது ஒரு தொடர்பு. எனினும் இந்த சபை நெருக்கத்திற்கு பேராசிரியர் அவர்கள் கொண்டு வந்த செய்தி ஒன்று. இன்னொன்று நான் என்ன நினைக்கிறேன்னா, சபை சார்ந்த நிலையிலும் சரி, இறை சார்ந்த நிலையிலும் அரவணைத்தல் முக்கியமான பங்கு. அரவணைப்பு இல்லை, அரவணைப்பு பிளஸ் அர்ப்பணிப்பு முக்கியமானது. அது நண்பர்கிட்ட நான் நிறைய படிச்சுட்டு இருக்கேன். எப்படி பிறரோடு பழக வேண்டும், பிறரோடு பழகி அந்த ஒரு கூட்டு முயற்சியை எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்பது நான் சோழ நாட்டில் வந்த பிறகு பேராசிரியர் மூலமாக கற்றுக்கிட்டேன். இதுதான் அடிப்படை. ஆனாலும் நான் அதை இறை சார்ந்த நிகழ்வுகளை நிறைய நண்பர்கள் பேசும் பொழுது இந்த தலைமுறை மாணவர்கள்லாம் வரவில்லை என்பது ஒரு நிகழ்வு சொல்றாங்க. இப்போ எங்கள் மாவட்டம், எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா நிகழ்வும் நடைபெறும். சைவம் சார்ந்த நிகழ்வும் நடைபெறும், வைணவம் சார்ந்த நிகழ்வும் நடைபெறும். அங்கே கொஞ்சம் பக்தி அதிகமாக இருக்குதான் நான் நினைக்கிறேன். தப்பாக எடுத்துக்கிறாங்க. குமரி மாவட்டத்தில் அது ஒரு நிலை. அதுக்கு காரணம் இந்த மாதிரி சாதுக்கள் அதிகமாக இருந்த மலை சார்ந்த பகுதி. மலை ஒரு காரணம், இயற்கை தான் அது காரணமாக இருக்கு. ஆனால் சத்குரு சுவாமியை பற்றி எனக்கு இங்கே வந்த பிறகுதான் தெரியும். அதற்கு முன்னால் வேறு சாதுக்கள் நிறைய இருந்த செய்திகள்லாம் ஒரு மாவட்டத்தில் இருக்கு. ஆனாலும் இன்றைய தலைமுறையும் பழந்தலைமுறைகளும் இந்த இறை வழிபாட்டிற்கு, சத்குரு வழிபாட்டிற்கு எது தேவை அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாணிக்க வாசகராக இருந்தாலும் சரி, இல்லை சேக்கிழார் பெருமான் சொன்னாலும் சரி, இல்லை சிவபெருமான் சைவம் கண்ண ஒன்று என்ன மும்மலம்னு சொல்றாங்க. ஆணவம். ஒரு மனிதன் தாயின் வயிற்றில் எதற்கு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தை, அவங்களுக்கு எது ஏற்படுவதால் ஆணவம் கண்மம் இயல்பாக. என்ன பிரச்சனைனா, சதவீதம் மாறும் பொழுதுதான் மனிதனுடைய எண்ணம் மாறும். எல்லாருக்கும் இருக்கு. அதனாலதான் கோயில் சார்ந்த வழிபாட்டை, சித்தர் சார்ந்த வழிபாட்டை, குரு சார்ந்த வழிபாட்டை நம்ம வைக்கக்கூடியது முத வழிபாடிலே தேங்காயின்னு ஒரு பொருளை வைக்கிறோம். அந்த தேங்காயோட மேல் பகுதி நாங்கள் எங்க மாவட்டத்தில் சிரட்டைன்னு சொல்லுவாங்க. நீங்க இங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. சொல்லியா? இந்த மேல் பகுதி சிரட்டை தானே? சிரட்டை நாங்கள் சொல்லுவோம். அதுல ஒரு 3 கண்ணு மாதிரி இருக்கும். தேங்காயோட மேல் பகுதியில் 3 துளை மாதிரி இருக்கலாம். ஒரு வழி. ஆமா, தேங்காவுக்கு ஓடுன்னு சொல்றோம், சிரட்டைன்னு சொல்றோம், சில இடத்துல கொட்டாங்குச்சி சொல்லக்கூடிய பெயர் இங்க வந்து நான் தள்ளிட்டேன். ஆனா அந்த 3 துளை மாதிரி இருக்கு. இது ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்றாங்க. அதனால தேங்காய் உடைக்க சமயம் அந்த வெண்மையான பாகம் அது இறை அருள்னு சொல்றாங்க. குருவடி குரு சித்தர். அதனால எல்லா வழிபாட்டிலும் தேங்காவும் முதன்மை அளிக்கிறாங்க. அந்த மனிதனுடைய ஆணவம் கண்மம் உடைந்து விட்டால் யாரை அடைந்து விடலாம் என்றால் இறைவனை அடைந்து விடலாம். அதுதான் குரு. குரு மேல் சார்பார். இந்த செயல்பாடு நம்ம எப்படி எடுக்கிறோம்? ஆணவம்னா என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம். இப்போ ஆணவம்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பு நிலை, அறியாமை. நான், நாம் என்று சொன்னால் கீழிறங்கி வருகின்ற நிலை. சில மனிதர்கள் ஆணவத்தில் இருப்பார்கள். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இறை வழிபாடும் சரி, உறவு வழிபாடுலையும் சடங்கு சார்ந்த நிலையெல்லாம் உறவினர்கள் விருந்து சாப்பிட்டு போனப்ப இலை எடுப்பது யாரு? வீட்டுக்கு உள்ளவர். எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டை சாப்பிட்டு கோயிலோட அன்னதானத்துல எல்லாம் சாப்பிட்டு போனா இலை எடுத்து என்ன செய்வாங்க? போடுவாங்க. ஆணவம் இல்லாத நிலை. இன்னைக்கு இலை எடுப்பதை இந்த தலைமுறைகள் யோசிக்கும். நம்ம எடுத்து அவமானமா நினைப்பாங்க. அது காரணம் என்னவென்றால் இன்றைய அறிவியல் தாக்கத்தினுடைய அடிப்படையில் மனிதநேயம் அடிபட்டு ஒரு தற்கால மோகம், செல்போன் சொல்லக்கூடிய வாட்ஸ்அப், பேஸ்புக் சொல்லக்கூடிய அந்த மோகத்திலே ஸ்டேட்டஸை பற்றி பார்த்து பார்த்து அவர்களுக்கு அந்த மனிதநேயம் இறைத்தன்மை குறைந்து வருவதுதான் அடிப்படை காரணம். அந்த ஆணவம் உடைந்து விட்டால் நம்ம யாரை அடைந்து விடலாம் என்றால் இறைவனை. ஒன்று.
ரெண்டாவது என்னன்னா கண்மம். கண்மம் என்பது தீய செயல்பாடு. இப்போ உதாரணத்துக்கு முன்னாலெல்லாம் நம்ம ஊர்ல வயசான தாத்தாலாம் படியில ஏறி வந்தா பேர பிள்ளைகள் போய் கையை பிடிச்சி கூப்பிடுவாங்க, பார்த்து பார்த்து. ஒரு 60 வயசு தாண்டிட்டாலே பேர பிள்ளைகள் போய் அழைச்சிட்டு வருவாங்க. உரிமை, என்னுடைய தாத்தா, என்னுடைய ஊர் பெரியவர், என்னுடைய நாட்டாமை அப்படின்னு ஒரு உறவு இருந்துச்சு. இன்னைக்கு வயதானவர் கீழே விழுந்தா பார்த்து சிரிக்கிறான், ஏ விழுந்துட்டான். கர்மம், தீய செயல்பாடு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. எனவே நல்ல செயல்பாடு இருந்தா இறைவன் காட்சி கொடுப்பான். மூன்று மாயை. இந்த மாயை இரண்டு பொருளை நம்ம எடுக்கலாம். ஒன்று பொய், இன்னொன்று மயக்கம். நீங்க கிராமங்களை பார்த்தா தெரியும், எல்லாரும் கிராமத்துல இருந்து வந்தவங்கன்னா முன்னால் குழந்தைகள் பொய் சொன்னா அந்த சுண்டுல தட்டி விடுவாங்க. புழு பிடிக்கிற மாதிரி குழந்தை ஆளும் பொய் சொல்லிட்டான். டீச்சிங் வரும், டீச்சிங் கற்றல் கற்பித்தல் முன்னாலே நம்ம பேரண்ட்ஸ் தான் டீச்சர். அவங்க என்ன செய்வாங்க, பொய் சொன்னோடனே கன்னத்துல இந்த சூண்டுல ஒரு விரல்னால தட்டுவாங்க, புழு துடிக்கிற மாதிரி துடிக்கும். என்ன அர்த்தம்னா பொய் சொல்லக்கூடாது. பொய்யில இருந்தா வாழ்க்கை செதறு. இந்த மூன்றையும் உடைத்து வந்து விட்டால் நம்ம யார் அடையலாம்? சத்குரு அடையலாம், இறைவன் அடையலாம். இதற்கு சான்று பல இலக்கியங்களே, பல புராண கதைகளே இருக்கு. மகாபாரத கதையிலே துரியோதனன் அடைவதற்கு அது ஒரு காரணம், ஆணவம் கன்மம் மாயை. ராமாயண காப்பியத்திலே, ராமாயண இலக்கியத்திலே ராவணன் தலை சிறந்த பக்தன். அவனுக்கு ஈடான பக்தன் சிவபெருமான், அவனுக்கு ஈடான குரு யாருமே கிடையாது. ராவணனுக்கு சத்குரு யார்தான்? சிவபெருமான். அவன் நினைத்தால் காட்சி கொடுத்தவன் சிவபெருமான். அவனும் அழிந்து ஆணவம் கன்மம் மாயை. இந்த மூன்றை நம்ம விட்டு விட்டு வந்து விட்டால் யார் அடைந்து விடலாம்? இறைவனை இயல்பாக அடைந்து விடலாம். அது இயல்பாக நம்மளை உருவாக்கும். இது அடிப்படை. இதை தவிர இறைவனை அடைவதற்கு 9 வழிமுறைகள் இருக்கு. இது நம்ம இன்றைய தலைமுறை சொல்லிக் கொடுக்க செய்ய வேண்டும். இறைவனை பற்றி கேட்பது. இறைவன் யார்? நம்முடைய முன்னோர்கள் யார்? நம்முடைய தாத்தா யார்? பாட்டன் யார்? பூட்டன் யார் என்று ஒவ்வொருவரை கேட்பதே இறைவன் அடைவதற்கு சமம். அதை இறைவனை பற்றி கேட்பது. அடுத்தது இறைவனுடைய பெருமைகளை கேட்பது. ஒவ்வொரு பெருமை என்றால் அற்புதம் நிகழ்த்துவது. ஒவ்வொரு சமயங்களையும் அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. நம்ம இதிலே பார்த்த சாதுக்கள், உதாரணத்துக்கு மேலை நாட்டு மன கிரேக் நெப்போலியன் ஒரு ஆள் கேள்விப்பட்டிருக்கோம். அவன் என்ன சொன்னான்னா, தன்னுடைய குருநாதர் போய், அந்த குருநாதர் பேர் சாது, பேர் குருநாதர் தியோடர் அவருடைய பேர். அவங்க கேட்டா.